திருநெல்வேலியில் வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும், ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் நன்றி. அறப்போர் இயக்கம் இன்றைய தினம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கின்ற மோசமான சாலைகளை, அதாவது திருநெல்வேலியில அங்கங்கே வசிக்கிற மக்கள் அவங்களுடைய பகுதியில என்னென்ன சாலைகள் மோசமாக இருக்கிறது அப்படிங்கிறத ஆவணப்படுத்தி கடந்த இரண்டு மாதங்களாக இது அவங்களுடைய பகுதியில் ஆவணப்படுத்தி அதை ஒரு விலாவாரியாக ஒரு அறிக்கையாக இன்றைய தினம் பொதுமக்கள் பார்வைக்கு நம்ம வந்து வெளியிடுகிறோம். இதோடைய பேர் வந்து நம்ம citizens audit of public roads in Tirunelveli district சொல்றோம். அதாவது மக்களுடைய சமூக தணிக்கையாக. ஏன்னா மக்கள் வந்து ஒவ்வொரு பகுதியிலும் எந்த அளவிற்கு திருநெல்வேலியில சாலைகள் வந்து மோசமாக இருக்கிறது, பல ஆண்டுகளாக எங்கள் பகுதியில் வந்து இந்த பிரச்சனை நீடிக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கும் பொழுது, சரி அப்போ நம்மெல்லாம் சேர்ந்து இதை ஒரு ஆய்வாக செய்து இதை வந்து அரசாங்கத்திற்கு சமர்ப்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய தினம் நாம வந்து பலருக்கு இந்த புகாரை அனுப்பியிருக்கிறோம், இந்த அறிக்கையை அமைச்சிருக்கிறோம். நாம ஒரு சீஃப் செக்ரட்டரியிலேருந்து ஆரம்பித்து municipal administration and water supplies நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை செக்ரட்டரியிலேருந்து இங்கு மாவட்ட ஆட்சியர், திருநெல்வேலி மாநகராட்சி ஆணையர், இன்னும் பல அதிகாரிகளுக்கு நாம இந்த அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கிறோம். நேரடியாக திருநெல்வேலி ஆட்சியர் மற்றும் மாநகராட்சி ஆணையரை நேரில் சந்தித்தும் இந்த அறிக்கையை கொடுத்துள்ளோம். இந்த அறிக்கையில சொல்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த அறிக்கை திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய அனைத்து மோசமான சாலைகளையும் ஆய்வு பண்ணியிருக்கிறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. மக்கள் அங்கங்கே அவங்களோட வசிக்கிற பகுதியில் யாரெல்லாம் பார்த்துருக்கிறாங்களோ அவங்க அதை எடுத்துட்டு வந்து இந்த ஆய்வுல கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி முன்னூத்தி முப்பது சாலைகள், மோசமான சாலைகள் திருநெல்வேலியில் இந்த ஆய்வில் வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமாக அந்த முன்னூத்தி முப்பத்தா முப்பது சாலைகள்ல நூத்தி அறுபத்தாறு சாலைகள் மிக மோசமான நிலையில இருப்பதாகவும் அது உடனடியாக சீரமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த ஆய்வுல மக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுல பல்வேறு விதமான சாலைகள் வந்து ஒவ்வொரு ஏரியால வருது. உதாரணத்துக்கு மாநகராட்சியில இருக்கக்கூடிய சாலைகள் நூத்தி ஒரு சாலைகள் ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான சாலைகள் வந்து பேட்ச் ஒர்க் தேவைப்படக்கூடிய சாலைகள் நிறைய பதிவாயிருக்கு. ஸோ முப்பத்தி ஓரு சாலைகள் மிக மோசமாக உள்ளது, அது உடனடியாக முழுவதுமாக சீரமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த நூத்தி ஒண்ணுல. மீதி எழுபது சாலைகள் பழுது பார்க்கப்பட வேண்டிய, பேட்ச் ஒர்க் செய்ய வேண்டிய சாலைகளாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பேரூராட்சிகள்ல கிட்டத்தட்ட ப பதினேழு பேரூராட்சிகளை பன்னிரெண்டு பேரூராட்சிகள்ல இருந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஐம்பத்தி மூன்று சாலைகள்ல பாதிக்கு மேற்பட்ட சாலைகள் மிக மோசமாக உள்ளது, அதை உடனடியாக சீரமைக்க வேண்டும் சொல்லி இருபத்தெட்டு சாலைகள் குறிப்பிட்டிருக்கிறாங்க.
கிராம பஞ்சாயத்துல கீழே வரக்கூடிய சாலைகள் கிட்டத்தட்ட நூத்தி எழுபது சாலைகள் இதுல பதிவாயிருக்கு. அந்த நூத்தி எழுபதுல அறுபத்தி ரெண்டு சதவீத சாலைகள், அதாவது நூத்தி ஆறு சாலைகள் மிக மோசமான நிலையில இருக்கு. அது உடனடியாக சீரமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி மக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுல ரொம்ப முக்கியமாக இப்ப திருநெல்வேலி மாநகராட்சி பகுதியில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இங்க மூகாம்பிகை நகர், அதே மாதிரி வந்து பல்வேறு மண்டலங்கள்ல, ஏன்னா நாலு மண்டலம் வருது. தச்சநல்லூர் மண்டலத்துல பாத்தீங்கன்னா சங்கரன் கோயில், ராஜாஜிபுரம், செண்பகம்பிள்ளை, தென்பத்து சாலை, திருநெல்வேலி மண்டலத்துல உள்ள ராஜீவ்காந்தி தெருக்கள், இந்த மாதிரி பல தெருக்கள் வந்து எப்படி மோசமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த முழு அறிக்கை நீங்க பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது பக்கம் மொத்தம். இந்த இருநூத்தி ஐம்பது பக்கத்துல உங்களுக்கு ஒரு சில பக்கங்கள் நம்ம பிரிண்ட் அவுட் கொடுத்துருப்போம், மீதி நம்ம ஸ்கேன் அந்த கியூஆர் கோடு கொடுத்துருக்கிறோம். நீங்க அதை ஸ்கேன் பண்ணி உங்க ரிப்போர்ட் இது பண்ணலாம். லிங்க்கும் கொடுத்துருக்கிறோம். இது முடிஞ்சோன்னா உங்களுக்கு அந்த சாஃப்ட் காப்பியை நம்ம வந்து டீட்டெயிலாக அனுப்பிடலாம். இதுல எப்படி பதிவு பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கறத நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு மண்டலத்திலையும் ஒரு டேபிள் போட்டு தச்சநல்லூராக இருக்கட்டும், பாளையங்கோட்டையா இருக்கட்டும், என்னென்ன சாலைகள் மோசமாக இருக்கிறது அதோடைய இங்க ஃபிகர் நம்பர்னு கொடுத்துருப்போம். அந்த ஃபிகர் நம்பர் அப்படிங்கிறது கரஸ்பாண்டிங்கா நீங்க உதாரணத்துக்கு இப்போ அந்த ஃபிகர் நம்பர் எட்டு அப்படின்னு சொன்னா பின்னாடி நீங்க வந்து இந்த ரிப்போர்ட்ல ஃபிகர் நம்பர் எட்டுக்கு போனீங்கன்னா அந்த சாலையுடைய நிலை என்ன அப்படிங்கிறத நீங்க நேரடியாக பார்க்கலாம். ஸோ இந்த ரிப்போர்ட்ல ஒவ்வொரு டேபிளுக்கும் ஒவ்வொரு என்னென்ன போட்டோ அப்படிங்கிறது, இந்த நிலை ஒவ்வொரு தெருவும் எந்தெந்த நிலையில இருக்கு அப்படிங்கிறத இந்த டீட்டெயில்டா போட்டோஸோட ஜிபிஎஸ் லொகேஷனோட சிட்டிசன்ஸ் மேப் பண்ணியிருக்கிறாங்க. அதோட லொகேஷன் எங்க இருக்கு அப்படிங்கிறது உள்பட மேப் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமாக கிராமப்புற சாலைகள்ல மிக மோசமாக இருக்கிறது மட்டும் இல்லாம ராதாபுரம், வடக்கங்குளம் அந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா குவாரி வாகனங்கள் போவதனால பல சாலைகள் டேமேஜ் ஆயிருக்கிறதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஆய்வுல மட்டுமே கிட்டத்தட்ட ஐம்பது சாலைகள், நாற்பத்தி ஏழுன்னு நினைக்கிறேன் சரியான நம்பர், நாற்பத்தி ஏழு சாலைகள் வந்து குவாரி வெஹிக்கிள் போவதனால எங்களுக்கு வந்து சாலை வந்து டேமேஜ் ஆயிருக்கு அப்படிங்கிறது, கனரக வாகனங்களால் டேமேஜ் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் இதுல தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுல இந்த இதுல வந்து நம்ம ஒரு பக்கம் மாநகராட்சியில இருக்கக்கூடிய சாலைகள் நான் சொன்ன மாதிரி தச்சநல்லூராக இருக்கட்டும், மற்றபடி திருநெல்வேலி மண்டலத்திலையா இருக்கட்டும், திருநெல்வேலி மண்டலத்துல மண்டலத்துல பாத்தீங்கன்னா நம்ம பல சாலைகள் வந்து குறிப்பிட்டிருக்கிறோம் இந்த ஸ்டடியில. ஸோ மேலப்பாளையத்துல பாத்தீங்கன்னா ரயில்வே நிலையம் அருகில் உள்ள அண்ணா தெரு, பெருமாள்புரம் ஏழாவது பிரதான சாலை, இது போன்ற சாலைகள் சொல்லியிருக்கிறோம். திருநெல்வேலி மண்டலத்துல இன்னொரு ப்ராப்ளம் என்ன பார்த்துருக்கிறோம்னா போட்ட சாலைகளுடைய தரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதும். உதாரணத்துக்கு ரஹ்மத் நகர் வேட்டைக்காரன் குளம்பேட்டை சாலையெல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா போட்டு ஒரு சில மாதங்கள் ஒரு ஒரு வருஷத்திலேயே வந்து அது டேமேஜ் ஆயிருக்கு. அப்போ புதிதாக போடப்படக்கூடிய சாலைகளும் அதோடைய தரம் எப்படி இருக்கு அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வியும் இதுல எழுப்பியிருக்கு.
அதே மாதிரி கிராம பஞ்சாயத்து சாலை, கிராம பஞ்சாயத்து சாலைகள்ல நிறைய இடங்கள் நீங்க அந்த டயக்ராம் பார்க்கலாம். நீங்க இந்த இந்த ரிப்போர்ட் உங்களுக்கு சாஃப்ட் காப்பி கொடுத்துருக்குறோம். அந்த கியூஆர் கோட்ல நீங்க ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், பல இடங்கள்ல அந்த பிட்டுமன் லேயரே இல்லை, மண் ரோடாவே வந்து பல இடங்கள்ல வந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு. முழுவதுமாக அந்த சாலை அங்க போயிருக்கக்கூடியது, பல ஆண்டுகளாக போடாமல் இருப்பது அப்படின்ற நிலை வந்து பல இடங்கள்ல இருக்கிறதையும் பார்க்க முடியுது. அதனால இதுல வந்து பரிந்துரைகளாக நம்ம அரசிடம் கேட்பது என்னன்னா, இந்த முன்னூத்தி முப்பது சாலைகளை உடனடியாக சீரமைக்கப்பட வேண்டும். நூத்தி அறுபத்தாறு சாலைகள் புதிதாக போடப்பட வேண்டும். நூத்தி அறுபத்தி நான்கு சாலைகள்ல பேட்ச் ஒர்க் அரசாங்கம் உடனடியாக மேற்கொள்ளப்பட வேண்டும். இரண்டாவதாக நாங்க பண்ணியிருக்கிறது ஒரு சாம்பிள் மாதிரி தான். அரசாங்கம் அவங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து எல்லாரும் இது போன்ற எங்கெல்லாம் சாலைகள் மோசமாக இருக்கிறது அப்படிங்கிறத ஆய்வு செய்து உடனடியாக அந்த அனைத்து சாலைகளும் போடுவதற்கான வழிவகைகளை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். குவாரி சம்பந்தப்பட்ட சாலைகள் கனரக வாகனங்களால் பழுதாகுது அப்படின்னு சொன்னா அதற்காக வந்து அவங்க வந்து இந்த சட்டவிரோத கனிம வள கடத்தலை வந்து தடுக்கிறது, வாகன போக்குவரத்துல வந்து சரியான வழிமுறைகளை அமல்படுத்தி அந்த கனரக வாகனங்கள் வந்து கிராம சாலைகள்ல போகாம பாத்துக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து அவர்கள் வந்து உடனடியாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கிறோம். சாலைகள் சம்பந்தப்பட்ட தகவல்கள் வந்து அரசு வந்து வெளிப்படையா வைக்கிறது. இப்போ அடுத்தது சாலை போடுறாங்கன்னு சொன்னா மக்களுக்கு வந்து உதாரணத்துக்கு நேத்திக்கு ஒரு சாலை, என்ன சாலை பார்த்தோம், அந்த வணக்கம் மணக்காவலன் பிள்ளை மணக்காவலன் பிள்ளை ஹாஸ்பிட்டல் ரோடு போனா அங்க வந்து மில்லிங் அப்படிங்கிற பேர்ல நீங்க பார்த்திருப்பீங்க, அங்கங்க ஸ்கிராச் பண்ணியிருக்கிறாங்க, ஜேசிபி வச்சு ஸ்கிராச் பண்ணியிருக்கிறாங்க.
மணக்காவலம் பிள்ளை ஆஸ்பத்திரி ரோடு, பாளையங்கோட்டை ஆஸ்பத்திரிக்கு பின்ன, மார்க்கெட்டுக்கு பின்ன.
புதிதாக போட போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப அப்படி போட போறீங்கன்னா அது மில்லிங் அப்படிங்கிறது என்னன்னா, அதோடைய அர்த்தமே என்னன்னா, அந்த சாலையை முழுவதுமாக பெயர்த்து எடுத்து விட்டு சாலையுடைய உயரம் அதிகரிக்காமல் சாலை போடப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் அதோடைய மிக முக்கியமான அம்சம். அப்போ இன்னைக்கு டெண்டர் ஸ்பெசிபிகேஷன் அரசாங்கம் கொடுப்பதிலிருந்து எல்லாத்துலயும் என்ன என்ஷூர் பண்ணணும்னா, எந்த அளவிற்கு சாலை பெயர்த்தெடுக்கப்படுகிறதோ அதே அளவிற்கு தான் போடுவதற்கும் கொடுக்கப்படணும். அப்பதான் அந்த சாலையுடைய உயரம் அதிகரிக்காது. சாலையுடைய உயரம் அதிகரிக்காமல் இருந்தால் தான் வீடு வந்து சாலைக்கு கீழே போகாம இருக்கும். இன்னைக்கு மழை பெஞ்சா நிறைய வீடுகளுக்குள்ள தண்ணி வருவதற்கான ஒரு முக்கியமான காரணம் சாலையின் உயரம் அதிகரிப்பது. அதனால நாங்க வந்து எஸ்டிமேட் காப்பியிலிருந்து, ஏன்னா இன்னைக்கு வந்து டெண்டர் நீங்க பார்த்திருப்பீங்க, திருநெல்வேலியில எந்த டெண்டர்கள் போடப்பட்டாலும் அதோடைய எஸ்டிமேட் நகல் வைக்கப்படுவதில்லை. அப்ப எஸ்டிமேட் நகலே இல்லாமல் எப்படி வந்து ஈவன் ஒப்பந்ததாரர் கூட போட்டி போட முடியும்? நேர்ல போய் அந்த அந்த இன்ஜினியர் கிட்ட தான் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்தா அவர்கள் எப்படி வந்து இது வந்து இ டெண்டர் ஆன்லைன்ல இருந்தே எல்லாம் போட்டுக்கலாம்னா எப்படி அந்த எஸ்டிமேட் காப்பி டீடைல்ஸே இல்லாம அவங்களால போட முடியும்? அப்போ ஒரு சாலைன்னு எடுத்தீங்கன்னா பத்து விஷயங்கள் இருக்கும். பிட்டுமன் போடுறதுலேருந்து, பெயிண்ட் அடிக்கிறதுலேருந்து, மில்லிங் பண்றதுலேருந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். இந்த ஒவ்வொரு ஐட்டமுக்கும் எவ்வளவு குவான்டிட்டி போடணும், எவ்வளவு கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு என்ன ஷெட்யூல் ரேட்டு, இது போன்ற விஷயங்கள் டெண்டர் வெளியிடும் பொழுதே, டெண்டர் வைக்கும் பொழுதே அரசாங்கம் வெளிப்படையாக இது அனைத்தையும் மக்கள் பார்வைக்கும் வைக்க வேண்டும். அதே மாதிரி அந்த வேலைகள் நடைபெறும் பொழுது தகவல் பலகையாக மக்களுக்கு தெரிகிற மாதிரி எவ்வளவு இந்த சாலை போடப்படுகிறது, அதுல என்னெல்லாம் போட வேண்டும் அப்படின்னு அந்த ஸ்பெசிபிகேஷன் இருப்பதை மக்களுக்கும் தெரிவிக்க வேண்டும். அப்பதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் கண்காணிக்க முடியும். மக்கள் கண்காணிப்பதன் மூலம் சாலையுடைய தரத்தை அதிகப்படுத்த முடியும் அப்படிங்கிறதையும் நாம வந்து சொல்லியிருக்கிறோம். அதற்கு பிறகு வேகத்தடைகள்லாம் நீங்க வந்து ஐஆர்சி கைட்லைன்ஸ் படி, வழிமுறைகள் படி அமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம கேட்டிருக்கிறோம். ஏன்னா இதுல வந்து ஸ்பீட் பிரேக்கர் இது டாக்குமெண்ட் பண்ணாட்டாலும் பல இடங்கள்ல ஸ்பீட் பிரேக்கர் இருக்கிறத மக்கள் சொல்றாங்க. ஸோ அதனால அடுத்ததாக ஸ்பீட் பிரேக்கருக்கான ஒரு முழு ஆடிட்டுமே திருநெல்வேலியில பண்றதுக்கு இப்போ இனிஷியேட் பண்ணியிருக்கோம் நேற்று தன்னார்வலர் சந்திப்பில், அறப்போர் தன்னார்வலர் சந்திப்பில். ஆனால் இப்பொழுது இந்த விஷயங்களை, சாலை மோசமான சாலைகள் அனைத்தையும் சீரமைப்பதற்கான ஒரு டீட்டெயில்டான ஆய்வை நம்ம சமர்ப்பிச்சோம்.